Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொள்ளு பருப்பை வறுத்து தாங்க சுபா சூப்பராக ஒரு சட்னி செஞ்சு மொறு மொறு தோசைக்கு சைடிஷாக வச்சு கொடுத்துருக்கா. இந்த சட்னியை சுபா எப்படி செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தா அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக தான் அற்புதமான சட்னி செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி கொள்ளு பருப்பு அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க செவக்க அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. குதிரை வந்து இந்த கொள்ளு பருப்பை மட்டும்தாங்க சாப்பிடும். அதுக்கு ரொம்ப பிடிக்குமாங்க. இதை சாப்பிட்டு சாப்பிட்டு தாங்க அது வெயிட் லாஸ் பண்ணி நல்லா ஸ்லிம்மாக இருக்குது. நல்லா வேகமாக ஃபாஸ்ட்டாகவும் குதிரை ஓடுதுன்னா அந்த கொள்ளு பருப்பை சாப்பிட்றதுனால தான். இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளும் ஸ்லிம் ஆகிடலாம். நல்லா இன்னும் ஆக்டிவாக ஓடிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஓடுற ஓடுற காலம் வந்து வேகமாக ஓடுது. இருக்கிற ஓட்டத்தில் நம்ம கொள்ளு பருப்பையும் சாப்பிட்டு இன்னும் ஸ்லிம்மாகி ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த இதை செஞ்சு கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு. அப்புறம் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிட்டு அதே வாணலி அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் அதில் போட்டு அப்படியே செவக்க விடுங்க. அவங்க பாட்டு செவந்துக்கிட்டு இருக்கட்டும். சரியா? இதை வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், துவையல் வச்சு சாப்பிட்லாம், சூப்பு வச்சு குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் வறுத்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கிட்டு எண்ணெயிலே அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்க போகிறோம், அதனால் ஒரு தக்காளி போதும். சேர்த்துக்கிட்டு சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. ஓகேவா? இப்போ அந்த வறுத்து வச்ச பாருங்கள் பருப்பு, அது மட்டும் தனியாக இருக்குது. பாக்கி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த கருவேப்பிலை போட்டோம் பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு லாஸ்ட்டாக இப்போ என்ன சேர்க்க போகிறோம் ஃபைனல் டச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வதக்கி முடிச்சுட்டு இறக்க போகிறப்ப ஒரே ஒரு கைப்பிடி தேங்காய் அவங்களையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இவங்களை இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கிடையில் வந்து ஒரே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். சரியா? அதுக்காக ஒரே துண்டு புளியை சேர்த்தாச்சு. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஃபேன் காற்றுல கொண்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் வந்து அந்த கொள்ளு பருப்பு இருக்குது பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிக்கணும். ஓகேவா? கொள்ளு பருப்பை சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கரை இப்படி திருவுனிங்கன்னா நல்லா கர கரன்னு ஓடும். வந்து பாருங்க, இப்படி கொட்டிக்கங்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொட்டிட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்புன்னு திருப்பி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்க பாருங்கள் ஃபேன் காற்றுல கொண்டு போய் அவங்கள உள்ளர சேர்த்து விட்ருங்க. வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி மிளகா தேங்காய்லாம் இருக்குல்ல, அவங்கள அதுக்கப்புறம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு தண்ணியாக வேணாலும் அரைச்சிக்கோங்க, துவையல் மாதிரி கெட்டியாக வேணாலும் அரைச்சிக்கோங்க, சட்னி மாதிரி தலை தலைன்னு வேணாலும் அரைச்சிக்கோங்க. அவங்கவுங்க இட்லி தோசைக்கு எப்படி தொட்டு தின்னா பிடிக்குமோ சாத்தில் போட்டு சாப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் தண்ணியாகவும் இல்லாமல் துவையலாகவும் இல்லாமல் நடுத்தரமாக தாங்க அரைப்பேன். பெரும்பாலும் சட்னியை தாளிக்க மாட்டேன். ஒரு சில சட்னியை மட்டும் தான் தாளிப்பேன். ஏன்னா வதக்கி எண்ணெய் ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் அதை மறுபடியும் தாளிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் இந்த கொள்ளு சட்னியை வந்து தாளித்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இப்போ பாருங்கள் அரைச்சிருக்கிறதாங்க பாருங்கள், பார்க்குறப்ப எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இட்லியை தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் தோசைக்கு தாங்க வச்சு சாப்பிட்டேன் இன்றைக்கி. அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கொட்டினா அப்படி இருந்துச்சு போங்க வாசனையே. மொறு மொறு தோசையை சுட்டு பசங்களுக்கு வச்சு கொடுத்தா என்ன சட்னி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. குதிரை சாப்பிட்றது, குதிரை சாப்பிட்றதா? ஆமாடா கொள்ளு சட்னி, இதை சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டேன். வெயிட் லாஸ் பண்ணிட்டு தானம்மா இருக்கோம், இதையும் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுமா? ஆமாடி, வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டால் உடலுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அதையே நானும் சாப்பிட்டு வெயிட் லாஸ் ஆக போகிறேன். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.